வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர் தாயகத்தில் பல கட்சிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன, பல தலைவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழர் பிரச்சனையை மையப்படுத்தி பல கட்டங்களில் அவர்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள், நாடாளுமன்றத்தில் கருத்தியலை கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் சுவைபட சொல்லக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. தற்பொழுது மீண்டும் ஒரு கட்சி தமிழருடைய பிரச்சனையை பேசுவதற்காக களம் அமைக்க இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி இப்பொழுது வரத் தொடங்கியிருக்கின்றன. உண்மையிலே இந்த கட்சியை யார் தொடங்குகிறார்? இந்த கட்சியில் யார் யார் உறுப்பினர்களாக இருக்கின்றார்? இந்த கட்சி யாரை எதிர்ப்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு அதற்கான ஒரு வடிவத்தை பெறுகிறது போன்ற பல விடயங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பதை விட ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம். காரணம், தமிழர் பகுதியில் மீண்டும் ஒரு கட்சி உருவாக்கம் காண்கிறது என்பது ஒரு மாற்றத்திற்கான அரசியல் என்பதை விட இன்னும் ஒரு கட்சி தமிழர் பிரச்சனையை பேசப் போகிறது என்கின்ற நிலைப்பாட்டில் நாம் அதை பார்க்கலாம். கருணா அவர்களோடு பயணித்து கொண்டிருந்தவர்கள், கருணா அவர்களோடு நெருக்கமாக இருந்தவர்கள், கருணாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பயணித்தவர்கள், கடந்த தேர்தலில் கருணா அவர்களும் பிள்ளையான் அவர்களும் இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்குகிறார்கள். இந்த கூட்டணி சார்பில் நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவோம் என்றும் மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த கூட்டணி களம் அமைக்கும் என்கின்ற அடிப்படையில் அந்த கூட்டணிக்கான வடிவம் கொடுக்கப்பட்டு அதற்கான தத்துவங்கள் பேசப்பட்டன. ஆனால் அந்த கூட்டணி அமைந்த ஒரு சில நாட்களில் பிள்ளையான் அவர்களை காவல்துறை கைது செய்து விடுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் விசாரணைக்காக அழைக்கப்பட்ட பிள்ளையான் அவர்கள் நிரந்தரமாக சிறைச்சாலைக்குள் இருக்கக்கூடிய ஒரு களம் உருவாகிவிட்டது. எனவே பிள்ளையான் அவர்களும் கருணா அவர்களும் இணைந்து உருவாக்கிய அந்த அரசியல் கூட்டமைப்பு செயல் வடிவம் காண்பதற்கு முன்னாலே அது பட்டுப்போய் விட்டது என்பதுதான் நிஜம். இந்த சூழலில்தான் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் உபத்தலைவராக இருக்கக்கூடிய ஜெயா சரவணன் அவர்கள் இப்பொழுது ஒரு பரபரப்பு செய்தியை வெளியே சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார். அது என்ன பரபரப்பு செய்தி என்பதை குறித்து நாம் அறிய வேண்டியதிருக்கின்றது. அவர் என்ன பரபரப்பு செய்தியை சொல்கிறார் என்றால், நாங்கள் ஒரு கட்சியை தொடங்க இருக்கின்றோம். அந்த கட்சி கருணா அவர்கள் தொடங்கிய கட்சிக்கு ஒத்ததாக இருக்காது. ஒட்டுமொத்தமாக இது கருணா அவர்களுடைய கற்பனைக்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் ஒட்டுமொத்தமாக எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சியாகத்தான் எங்களுடைய கட்சி இருக்கும் என்கின்ற அடிப்படையில் அந்த கட்சிக்கான முகாந்தாரங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது ஜெயா சரவணன் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் சற்று கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்கின்றன.
ஜெயா சரவணன் எதனை மையப்படுத்தி பேசுகின்றார்? அதாவது கருணா அவர்கள் ஒரு கட்சியை உருவாக்கியதும் அந்த கட்சி மக்களுக்காக செயல்படும் என்று அறிவித்ததும் அதன் பின்னணியில் ஒரு மாற்றம் உண்டு என்று அவர் குறிப்பிட்டதையும் பார்க்கின்ற பொழுது அப்படி ஒரு செயல்பாடு நடந்துவிடுமோ என்கின்ற எண்ணம்தான் மனதில் தோன்றியது. ஆனால் அதற்கான எந்த செயல் வடிவமும் நடைமுறை காணவில்லை என்பதுதான் ஒரு வருத்தமான பதிவாக இருந்தது. அவரவர் சுயத்தை விளம்பரப்படுத்துவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு மக்கள் பிரச்சனையை கண்டுகொள்ளாமல் அதை கண்டுகொள்ளாமல் ஆக்கிவிட்டார்கள் என்பதுதான் நிஜம் என்கின்ற குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. இந்த சூழலில்தான் தற்பொழுது தமிழர் விடயங்களை மையப்படுத்தி பேசப் போகின்ற அல்லது தமிழர் மைய விடயங்களை மையப்படுத்தி எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளுக்கெல்லாம் வலு சேர்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை ஜெயா சரவணன் அவர்கள் எடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் கருணாவோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருந்த பெரும்பாலானவர்களை திருப்பி தான் தொடங்க இருக்கக்கூடிய கட்சியிலே அவர்களை அங்கத்தினராக்கி அவர்களுக்கான அதிகாரங்களை கொடுத்து தன்னுடைய வளர்ச்சியை நோக்கிய களத்தை அவர் கையில் எடுத்திருக்கிறார் என்பதாகத்தான் நாம் இங்கு கணிக்க முடிகின்றது. உண்மையிலே ஜெயா சரவணன் அவர்கள் குறிப்பிடக்கூடிய விடயம் என்ன? ஜெயா சரவணன் அவர்களை பொறுத்தமட்டில் பல அரசியல் கட்சி தலைவர்களை நாங்கள் நம்பி ஏமாந்து விட்டோம். இப்பொழுது எங்களுக்கான தீர்வை நாங்கள் கையில் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் எங்களுடைய செயல்பாடுகள் உறுதிப்படுத்துவதற்கான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. இந்த சூழலில் ஒரு சிலர் அதை குலைக்கக்கூடிய செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்ற விடயத்தை முன்னிலைப்படுத்தி அதாவது ஜெயா சரவணனுக்கு ஆதரவான களத்தையும் உருவாக்குவதற்கான ஒரு சூழலோடு பலர் முனைப்பு காட்டியிருக்கக்கூடிய விடயங்களையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஜெயா சரவணன் அவர்கள் உருவாக்கக்கூடிய இந்த கட்சியில் யார் யார் இணைய இருக்கிறார் என்றால், முன்னாள் இயக்கத்தை சார்ந்தவர்கள், இயக்கத்தோடு தொடர்பில் இருந்தவர்கள், இயக்கத்தில் செயல்பட்டு விட்டு இப்பொழுது தங்களால் செயல்பட முடியாத நிலைமையில் இருக்கக்கூடியவர் என பலரை ஒருங்கிணைத்து இந்த கட்சிக்கான களம் உருவாக்கப்படுகிறது என்றும், இந்த கட்சியின் தலைமையகம் கூடிய விரைவில் திறப்பதற்கான களங்கள் எடுக்கப்பட்டு விட்டது என்கின்ற செய்திகளும் வருகின்றன. அப்படி என்றால் தமிழர் பகுதியில் மீண்டும் ஒரு கட்சி விஜயம் காண்கிறது என்றுதான் நினைக்க தோன்றுகின்றது. ஆனால் இது மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு மக்களுக்கான தீர்வுகளை கொண்டு வருவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அதற்கான ஒரு வேகத்தோடு இது செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்றால் இதை குறித்து நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. தற்பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது ஜெயா சரவணன் உருவாக்க இருக்கக்கூடிய கட்சியில் முன்னாள் இயக்கத்தை சார்ந்த பெரும்பாலானவர்கள் இணைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றும், அதுபோல இயக்கத்தில் பணியாற்றிவிட்டு உடல்நலை குறைவால் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நிதி கொடுப்பதற்கான களங்களையும் எடுப்பதற்கு ஜெயா சரவணன் தயாராகி கொண்டிருக்கிறார் என்கின்ற விடயத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது உள்ள செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது கருணா அவர்களுக்கு எதிரான ஒரு அணி மிக வலுவான தளத்திலும், மிக அதாவது யாரும் எதிர்க்க முடியாத ஒரு தளத்திலும் அது இப்பொழுது உருவாகி இருக்கிறது என்றும், தமிழர் பிரச்சனைக்காக குரல் கொடுப்பதற்காகவும் தமிழர் பிரச்சனையை மையப்படுத்தி எந்த களத்தில் இருந்து போராடுவதற்கும் இவர்கள் முனைப்புடன் செயல்பட ஆரம்பிக்க இருக்கிறார்கள் என்கின்ற தகவலையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது மீண்டும் ஒரு அரசியல் கட்சி ஜனனம் காண்பதற்கான களத்தை கையில் எடுத்துக்கொண்டு இருக்கின்றன. இந்த அரசியல் கட்சி தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வருமா என்பதை விட தமிழர்களுடைய வேலை சார்ந்த விடயத்தில் ஒரு வாசலை திறப்பதற்கான களத்தை கொண்டதாக இது அமையும் என்பதுதான் நம்மால் கணிக்க முடிகின்றது. தற்பொழுது இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது, அதாவது தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது நாம் குறிப்பிடக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். தற்பொழுது உள்ள சூழலில் 1000 கட்சிகள் தோன்றினாலும் அல்லது 1000 இயக்கங்களை சார்ந்தவர்கள் தோன்றினாலும் தமிழர்களுக்கான தீர்வு இலகுவாக கிடைத்து விடுமா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. பின் எதற்கு இந்த ஆடம்பரமான அலுவலகங்கள், ஆடம்பரமான வீடுகள் என்று கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அது தங்கள் சார்ந்த ஒரு சுயநலத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு பயணமாக பார்க்கப்படுகிறது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. நம்மை பொறுத்தமட்டில் கூடிய விரைவில் தமிழர்களுடைய அந்த அடையாளத்தோடு ஜெயா சரவணன் அவர்கள் களத்தில் இறங்கக்கூடிய சூழல் ஒரு பரபரப்பான அரசியல் களத்தை கட்டி அமைக்குமா அல்லது புஸ்வானம் போல போகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.